Hello friends, welcome to Usha's kitchen. இன்றைக்கி நம்ம பாய் வீட்டு அரிசி பாயசம் சிம்பிளாக cooker இல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு நாம்
1 லிட்டர் பாலை சேர்த்துக்கலாம். அரை கப்பு பச்சை அரிசி அரை மணி நேரம் ஊற வச்சு எடுத்துருக்கு. இதை நாம் பாலில் சேர்த்துக்கலாம். முந்திரி, திராட்சை, பாதாம் இதெல்லாம் ஒரு புடி எடுத்துக்கலாம். கட் பண்ணி எடுத்த முந்திரி, திராட்சை, பாதாமை இதுக்குள்ளே சேர்த்துக்கலாம். 4 லவங்கம், 2 ஏலக்காய் தட்டி போட்டுக்கலாம். இப்போது cooker ஐ மூடி 2 விசில் விட்டு எடுத்துக்கலாம்.
2 விசில் விட்டு எடுத்தாச்சு. இப்போ இந்த சூட்டோடைய நாம் அரை கப் சுகரை ஆட் பண்ணிக்கலாம். சுகருக்கு பதிலாக நாம் வெல்லத்தை கூட சேர்த்துக்கலாம்.
அவ்வளோதாங்க, சுவையான பாய் வீட்டு அரிசி பாயசம் ரெடி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி நிறையா குக்கிங் ரெசிபீஸ்க்காக மறக்காமல் Usha's kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.